MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
துரோகியும் விசுவாசியும் ஒன்றாக இருக்க முடியுமா? வெள்ளாடும் ஓனாயும் இணைந்து இருக்க முடியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாரு. எவ்வளோ ஒன்றிணையணும் ஒருங்கிணையணும் அப்படின்னு நிறைய குரல்கள் வந்தாலும், கட்சிக்குள்ளேயே அதிருப்தி வந்தாலும் அவருடைய பேச்சு நாளுக்கு நாள் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
தன் நிலைப்பாட்டில் அவர் தெளிவாக இருக்கிறார் என்பதை தான் இது காட்டுகிறது. வரக்கூடிய செய்தி தகவல்கள் வேறு மாதிரி இருந்தாலும் அவர் மார்ச் மாதம் வரை அவருக்கு கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் அவர் இரண்டு விஷயங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒன்று, பிரிந்தவர்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும், பிஜேபியுடன் அடுத்த தேர்தல் கூட்டணிக்கு தயாராக வேண்டும். இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் இந்த ரெண்டு நிபந்தனைகளையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் அவருடைய இந்த பேச்சும் அவருடைய இந்த செயல்களும் நமக்கு காட்டுகின்றன.
ம்
இந்த கடிதம் எழுதியிருக்காரு இல்லையா அவர், அதான் இன்றைக்கி ஜெயலலிதா பிறந்த நாள், அதற்காக ரெண்டு நாளைக்கு முன்னால் அவர் எழுதிய கடிதம் இது.
கடிதம் எழுதியிருக்கார் செல்வி ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி.
அவர் தெளிவாக இருக்கிறார். கட்சி தெளிவாக இருக்கா இல்லையான்றதை வரும் நாட்களில் தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அவங்க இப்போ தேவர் சமூகத்து வாக்குகள் பெரிய அளவில் கட்சியை விட்டு வெளியில் போயிருக்குன்னு தான் கருதப்படுது இல்லையா? ஓபிஎஸ் டிடிவி சசிகலா போன பிறகு அவர்களுடைய வாக்குகள் பெரிய அளவில் ஜெயலலிதா ஏடிஎம்கேவோட முதுகெலும்பாக இருந்த தேவர் சமூகத்து வாக்குகள் வெளியில் போயிருப்பதாக கருதப்படுகிறது. அந்த இடத்துல இப்படிப்பட்ட பேச்சுக்கள் கட்சியோட ஒற்றுமைக்கு எந்த அளவுக்கு உதவும் நமக்கு தெரியல. தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து ஒற்றுமை இல்லாமல் அவர்களால் என்ன சாதிக்க முடியும் என்று நமக்கு புரியவில்லை. இது இப்படியே தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக எடப்பாடிக்கு எதிரான பாஜகவின் எதிர்த்தாக்குதலும் வலுவாக இருக்கும் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ம்
இதுதான் எடப்பாடியோட இறுதி முடிவுன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் தெரியுது,
இது யாரு? பாஜகவிற்கு அவர் சொன்ன செய்தியா?
அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இது வெறும் அதிமுக மட்டும் இல்லை, பாஜகவுக்கும் சொன்ன செய்தி. சரியான கேள்வி கேட்டீங்க.
ம்
இது பாஜகவுக்கும் அவர் கொடுக்கிற சமிக்கை என்று தான் நான் பார்க்கிறேன். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதற்கான விலையை அவர் கொடுப்பார், அதிமுகவும் கொடுக்கும். ஏன்னா இருபத்தி நாலில் தமிழ்நாடு நாற்பது சீட்டு சைபர் ஆகுன்றது மோடிக்கு நல்லா தெரியும். இருபத்தாறு வந்து கண்டிப்பாக இருபத்தொன்று மாதிரி அப்படியே திமுகவுக்கு தாரை வார்க்கப்படுவதை ஒருபோதும் பாஜக அனுமதிக்காது. அப்படி நிகழாமல் திமுக இரண்டாவது முறை வெற்றி கிட்டாமல் இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவர்கள் இங்கு ஒரு வலுவான அதிமுக தேவை. எடப்பாடி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் சேர்த்துக்காத மாதிரி அசம்பிளிலையும் சேர்த்துக்க மறுத்துட்டாருன்னா பிஜேபி எந்த எல்லைக்கும் போகும். அது ஏற்கனவே அதற்கான சமிக்கைகளை நாம் பார்க்கிறோம். அதிமுகவை உடைப்பதற்கான வேலைகளில் கண்டிப்பாக பிஜேபி இறங்கும். ஏற்கனவே சில பல மூத்த தலைவர்கள் பிஜேபியுடன் தொடர்பில் இருப்பதாகத்தான் தகவல்கள் வருகின்றன. செங்கோட்டையனுடைய பேச்சுக்களை எல்லாம் பார்த்து பார்க்கும்பொழுது, செங்கோட்டையனுடைய அமைதியை பார்க்கும்பொழுது என்னமோ நடக்குது ஏடிஎம்கே உள்ளன்றது மட்டும் தெரியுது. அது என்னன்றதை உறுதியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியல.
ம் ம்
இந்த அறிக்கை நேற்றைக்கு முன்தினம் அவர் கொடுத்த அறிக்கை, வெள்ளாடும் ஓனாயும் இல்லையா ஒரே இடத்துல இருக்க முடியாதுன்றது உண்மைன்னா நான் சேர்த்துக்க மாட்டேன், பிஜேபியோடும் சேர மாட்டேன்றதை தெளிவுபடுத்துகிறாரு.
இதுதான் அவருடைய இறுதி முடிவுனா கண்டிப்பாக அதிமுக உள்ள பெரும் கலகம் வெடிக்கும், எடப்பாடிக்கு எதிராக பெரியதொரு கலகம் வெடிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேணாம். அது எங்கே போய் முடியும் என்னன்றது நமக்கு தெரியாது.
ம். துரோகிகள் அப்படின்னு சொல்றாரு. எப்படியும் கட்சிக்கு உள்ள இருந்து விலகியவர்களை, வெளியேற்றப்பட்டவர்களை தான் கண்டிப்பா சொல்லுவாரு. ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள்ல ஒருங்கிணைப்பு வேணும்னு எல்லாரும் வலியுறுத்துற சூழல்ல இப்படி ஒரு கடிதத்தை அவர் எழுதலாமா? அது அழகு இருக்குமா?
அதான் அவர் தெளிவாக ஸ்டாண்டு பண்ணிட்டாரு. அதில் நீங்கள் ஆச்சரியப்பட எண்ணம் இல்லை. அதுதான் பிரச்சனை. அதை தான் நம்ம இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம் நீங்களும் நானும்.
ம்.
பிறந்த நாளாவது இறந்த நாளாவது நான் சேர்த்துக்க முடியாது போடான்றாரு. தெளிவாக இருக்கார் அவரு.
ம்.
இப்போ அடுத்த ஜெயலலிதா நினைவு கூறக்கூடியது டிசம்பர் இருபத்தி நாலு தான் வரும். அது உள்ள தேர்தல் கிட்ட நெருங்கிடும். இப்போ உங்களுக்கு அடுத்த நாள் அது டிசம்பர்னா அடுத்த நாலு மாதத்தில் எலெக்ஷன் இருக்கும்.
ம்.
நிச்சயமாக அடுத்த மூன்றுலேருந்து நான்கு மாதங்களுக்குள் எடப்பாடியை வழிக்கு கொண்டு வர பாஜக எல்லா வேலைகளையும் செய்யும்.
ம்.
அந்த வியூகத்தை ரொம்ப கண்ணியமாக சொல்கிறோம்.
ம்.
பிஜேபியின் அந்த வியூகத்தை எடப்பாடி எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம்.
இந்த உறுதிப்பாட்டை அப்பொழுதும் காட்டுவாரா?
ம்.
அவருக்கு நெருக்கமானவர்கள், அவருடைய ரத்த சொந்தங்கள் அமலாக்கத்துறையின் கொடுங்கரங்களால் வளைக்கப்படும் பொழுதும் எடப்பாடி இதே உறுதிப்பாட்டில் இருப்பாரா என்பதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. உடச்சு பேசுறதுன்னா
ம். ஒரு அரசியல் ஆய்வாளரா எடப்பாடி பழனிசாமி அவருடைய இந்த முடிவில் ஏ- இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை கடந்து அவருடைய இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு விமர்சன பார்வையில?
ரெண்டு விஷயங்க. ஒன்று, இது பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தால் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வரும் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். அது ஓரளவு நியாயமானதும் கூட. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் உள்ளே வந்தாங்கன்னா கொஞ்ச நாளில் இவரை நகர்த்துறதுக்கான எல்லா வேலைகளையும் அவங்க செய்வாங்க. அது அவருக்கு நல்லாவே தெரியுது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், பிஜேபியுடன் எந்த காலத்திலும் கூட்டணி போகக்கூடாது. ஏன்னா சிறுபான்மையின வாக்குகள் நிரந்தரமாக நம்மை விட்டு போய்விட்டன பிஜேபியுடன் சேர்ந்ததால். இன்றைக்கி பிஜேபியோட சேராமல் இருந்தோம்னா சிறுபான்மையின வாக்குகளை ஓரளவாக நாம் வென்றெடுக்க முடியும். மக்களவை மா தேர்தலில் என் மாசா திமுகவுக்கு சிறுபான்மையின மக்கள் வாக்களித்தது போல் கண்டிப்பாக அசம்பிளியில் போட மாட்டாங்க. ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்குது. அடுத்த ஓராண்டில் இன்னும் ஆன்டி இன்கம்பன்சி மிகப்பெரிய அளவில் கிளர்ந்து எழும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பத்தி எரியும் ஆன்டி இன்கம்பன்சி. அந்த இடத்துல நம்ம வந்து மைனாரிட்டிஸை கையில் வைத்திருப்பது நம்ம பக்கம் அவர்கள் ஓரளவாக திரும்புவார்கள். கூடிய வரையில் நமக்கு வரக்கூடிய கட்சிகள், அவர் விஜயை பெரிய அளவில் எதிர்பார்க்கிறார். வந்தால் நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம். ஆட்சியை பிடிச்ச பிறகு பிஜேபி கிட்ட சரண்டர் ஆகிக்கலாம்னு அவர் பார்க்குறாரு. இதுதான் அவருடைய கேம் பிளான். ஆனால் ஒருபோதும் பிஜேபி விஜய் அதிமுக கூட்டணி வரதை விரும்பாது. அதற்கு எந்த எல்லைக்கும் போய் அவர்கள் தடுப்பார்கள். இதில் நீங்கள் என்ன கவனிக்கிறீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அந்த நாலரை ஆண்டுகளில் நடத்திய நல்லாட்சியின் கோப்புகள் மோடி மேசையில் இருக்கின்றன. கிட்டத்தட்ட எட்டு மந்திரிகளுக்கு மேல் இன்று அமலாக்கத்துறையின் அருட்கண் பார்வையில் இருக்கிறார்கள். இப்போ அமைதியாக இருக்குது பிஜேபி. நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஏன் விட்டாங்கன்னு. பார்லிமெண்ட்டில் அவங்களுக்கு தெரியும் ஏடிஎம்கே பிஜேபி வந்தாலும் சைபர் தான்றது தெரியும், அல்லது பெரிய அளவில் வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும்.
அசம்பிளி அப்படி கிடையாதுங்க. இருபத்தொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி, ஏடிஎம்கே, பாமக எல்லாம் சேர்த்து எழுபத்தஞ்சு சீட் அடித்தாங்களே, எப்படி அது? அந்த ஒரு பார்வையும் இருக்குது. எடப்பாடி வந்து மைனாரிட்டிஸ் போயிடும் நம் நினைக்கிறாரே ஒழிய அசம்பிளியில் அவங்க கூட இருந்து எழுபத்தஞ்சு சீட் இவர் எப்படி ஜெயிச்சார்? நீங்கள் பத்தொம்போது இருபத்தி நாலையும் அளவுகோலாக வைக்காதீங்க, இருபத்தொன்று தான் அளவுகோலாக வைக்கணும். அப்படி பார்த்தீர்கள் என்றால் மைனாரிட்டிஸ் ஓட் பேங்க்கு பத்தொம்போதுலையும் இருபத்தி நாலுலையும் அதிமுக எதிராக திரும்பி கட்சி சைபர் ஆச்சுல்ல, அந்த மாதிரி ஏன் வந்து இருபத்தொன்னில் ஆகலை? பத்தொம்போதையும் இருபத்தி நாலையும் கணக்கில் வச்சிங்கன்னா இருபத்தொன்னில் ஏடிஎம்கே சைபராக இருக்கணும், அஞ்சுலேருந்து ஆறு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கணும். ஆனால் எப்படி அவங்க அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சாங்க? கூட்டணி எப்படி எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சது? பிஜேபி நாலு ஜெயிச்சு அஞ்சு ஜெ நாலு ஜெயிச்சது, பாமக அஞ்சு ஜெயிச்சது இல்லை, எப்படி ஜெயிச்சது? ஆகவே பார்லிமெண்ட் எலெக்ஷனோட கால்குலேஷன் வேறு, அசம்பிளி கால்குலேஷன் வேறு. ஆனாலும் அவர் மைனாரிட்டிஸ் ஓட் பேங்க் தன்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு பார்க்குறாரு. அவருடைய பிரச்சனை எங்கள் அண்ணாமலையோடு இருந்தது. அவருக்கு தேசிய அளவில் பிஜேபி ஏற்றி இது வரைக்கும் எதாவது பேசியிருக்காரு அவர். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாற்பது நாள் பிரச்சாரத்தில் ஸ்டாலினை தான் அவர் வசைபாடி கொண்டிருந்தார், மோடியை எதுவுமே சொல்லவில்லை. இப்படி ஒரு பிரச்சாரத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இருபத்தி நாலு தேர்தல் மோடி வேணுமா வேணாமான்றது, ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது கிடையாது. ஆனால் இவர் பேசுனது பூரா ஸ்டாலினை பற்றி. புரியுதா நான் சொல்றது?
இன்றைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல ஒற்றை தலைமை தான் தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு.
அது அப்படிதான் அவர் பேசுவார்.
இல்ல ஜெனரலா இது இது உண்மை, அதுல உண்மை.
அதை சொல்றதுக்கு ஓபிஎஸ் இல்லை, ஓபிஎஸ்க்கு தகுதியே கிடையாது. நான் என்ன சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் இருபத்தொன்னுலையும் ரெட்டை தலைமை தானே இருந்தது. பத்தொம்போதுல நீ தோத்ததுக்கு யாரு? உங்க புள்ள மட்டும் ஜெயிச்சாரு. பத்தொம்போதுல ரெட்டை தலைமையில தானே தோத்தீங்க. ஓபிஎஸ் பேசி ஒன்றா தானே இருந்தாங்க பத்தொம்போதுல. ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பத்தொம்போதுல.
ம்
அதே கதை இருபத்தொன்னுல. ரெண்டு தடவை அதான் ஏங்க, ஒன்றுக்கும் சைபருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நீங்கள் பேசுனீங்கன்னா இருங்கங்க.
ஓபிஎஸ் ஆவது ஒண்ணு ஜெயிச்சு கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய மண்டலத்தை பார்த்தா சைபர் தான்.
ஓபி ஒன்றுக்கும் சைபருக்கும் வித்தியாசம் இருக்குன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது பத்தொம்போதுக்கும் இருபத்தொன்னுக்கும் என்ன, ரெட்டை தலைமையில தானே தோத்தீங்க.
ம்
இருபத்தி நாலில் மட்டும் தானே ஒற்றை தலைமை.
இப்பெல்லாம் படுதோல்வி, டெபாசிட் போகுது, டெபாசிட் போகுது நிறைய இடத்துல.
தோல்விக்கும் படுதோல்விக்கும் என்ன வித்தியாசம்? டெபாசிட் மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் உண்டா? வடிவேல் பஷில் சொன்னா டெபாசிட் வாங்கி.
இல்ல அதை வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமை அவரு அபகரிச்சிட்டாரு, என் தலைமை இல்ல, இல்ல என் தலைமை இல்லைன்றது ஒண்ணு ஒரு பாயிண்ட்.
ஐயா நான் திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறேன் ஐயா,
இன்னொன்னு எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை தகுதியற்ற தலைமை, சரியில்லாத தலைமை, அந்த பாயிண்ட்.
ஏங்க அதுக்கு வந்து வெற்றி தோல்வியை காரணமாக காமிக்கவே முடியாதுங்க. நான் அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். பத்தொம்போது இருபத்தொன்று ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தாங்க. ரெட்டை தோல்வியையும் மக்கள் நிராகரிச்சிருக்காங்க, ரெட்டை தலைமையும் மக்கள் நிராகரிச்சிருக்காங்க, ஒற்றை தலைமையும் மக்கள் நிராகரிச்சிருக்காங்க.
ம்
ஜெயலலிதாவுக்கு பிறகு அதிமுகவோட ஆயுட்காலம் முடிந்து விட்டது என்ற ஒரு பார்வை உண்டு. நிரந்தரமாக அதிமுகவிலிருந்து ஐந்திலிருந்து ஆறு சதவீத வாக்குகள் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு வெளியேறிவிட்டன. ஜெயலலிதாவுடன் அதிமுகவின் பொற்காலம் முடிந்து விட்டது. இனிமேல் அது மற்ற கட்சிகளை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் இருக்கும். தனியாக நூற்றி இருபது இடங்களை பிடித்து ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமையை அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்து ஜெயலலிதா மரணித்த அன்றே தழுவி கொண்டு விட்டது என்பதுதான் உண்மை என்ற ஒரு பார்வையும் உண்டு, மறந்து விடாதீர்கள். அந்த அம்மா இறந்த பிறகு மூணு தேர்தல் படுதோல்வி அடைகிறாங்கன்னா அது எடப்பாடின்ற ஒற்றை மனிதனையோ அல்லது இபிஎஸ் ஓபிஎஸ் என்ற இரட்டை மனிதர்களை மட்டும் குறை சொல்வது அறிவுடைமையாகாது. கட்சியோட ஸ்ட்ரக்சர்லேயே ப்ராப்ளம் இருக்குது. அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். ஆகவே இவங்களுடைய இந்த நாலரை வருஷத்துல இவங்க என்ன ரூல் பண்ணாங்க, நாலரை வருஷத்துல எவ்வளோ கொள்ளடிச்சாங்க, ஏன் மோடி ஏற்று இவங்களால பெருசாக பிஜேபியை எதிர்த்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் கடினமாக திமுகவோ அதற்கு தோழமை கட்சிகளோ போராடுற அளவுக்கு பத்துல ஒரு பங்கு கூட அண்ணா திமுகவால் போராட முடியாமல் இருக்க காரணம் என்ன? பிஜேபியை சேர்த்துக்க மாட்டேன்னு அண்ணா எடப்பாடி சொல்றது தனிப்பட்ட அண்ணாமலை மேல அவருக்கு இருக்க கோபம். தேசிய ஜனநாயக கூட்டத்தில் மோடி பக்கத்துல தானே போய் உட்கார்ந்தார் அவரு. தன்னை அவர்கள் அவமரியாதைப்படுத்தி விட்டார்கள், ஒரு புழு புழு கூட மிதிக்க மிதிக்க நெளியும், அதனால அவர் வெளியில வர்றார் இல்லையா? நீங்களே சொல்லுங்க. இந்த நிமிஷம் அவர் வெளியில வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல வெளியில வர்றாரு, ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த ஒன்றரை வருஷத்துல பிஜேபிக்கு எதிராக சொல்ற மாதிரியான ஒரு வலுவான கருத்தை சொன்னாரு, ஒரு மேடை பேச்சு நிகழ்த்தினாரு, ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, ஏதாவது ஒண்ணு காமிங்க. இருபத்தி நாலு மக்களவை தேர்தல், மறுபடியும் சொல்றோம், மோடி வேணுமா வேணாமான்றது. ஏக இந்தியாவும் இருகூறாக பிளந்து கிடந்த பொழுது மோடியையும் திட்டாம பிஜேபியும் திட்டாம ஆர்எஸ்எஸ்ஸையும் திட்டாம பத்தாண்டு கால ஆட்சியின் அவலங்களை மக்கள் மத்தியில் எடுத்துரைக்காம வெறும் ஸ்டாலினை மட்டுமே வசைபாடி கொண்டு திமுகவோட இரண்டாண்டு கால ஆட்சியை வசைபாடி கொண்டு மூன்றாண்டு கால ஆடி ஆட்சியை வசைபாடி கொண்டிருந்தவர் மெல்லிய மயிலிறகால் வருடுவது போல பிஜேபியை விமர்சனம் செய்து கொண்டிருந்தார் எடப்பாடி.
இந்த விமர்சனத்துக்காக தான் கேட்டேன், அந்த தலைமைக்கு தகுதி இல்லை அப்படின்ற அந்த இதை எப்படி வாதத்தை எப்படி?
இல்லைங்க, நான் தற்ப தனிப்பட்ட முறையில் தலைமைக்கு ஒருத்தர் தகுதியானவரா இல்லையா தனி மனிதர்களை பற்றி நான் பேச விரும்பல.
ம்.
நான் அவருடைய கொள்கைகளை பற்றி மட்டும்தான்.
இல்ல, இதெல்லாம் பேசிக் ஸ்ட்ராட்டஜிக்கான அந்த ஒரு இது.
இல்லைங்க, நான் அதை தாங்க உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் வார்த்தையை என் வாயிலேருந்து எதிர்பார்க்காதீங்க.
ம்.
நான் இதை தெளிவாக சொல்லிட்டேன். நடப்பது மக்களவைத் தேர்தல். மோடியை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர் பேசினது பூரா ஸ்டாலினை பற்றி. இந்த அபத்தம் எங்கேயாவது நடந்திருக்குமா? பிஜேபியோட கொள்கைகளை, ஆர்எஸ்எஸோட கொள்கைகளை, மதவாத பாஜகவுடைய மக்கள் விரோத அரசியலை மக்களவை தேர்தல் நாற்பதா நாற்பது நாள் பிரச்சாரத்தில் கூட பேசவே பேசாத, இன்னும் சொல்ல போனால் பெரிய அளவில் பேசலன்றது இல்லை, சிறிய அளவில் கூட பேசாத, சும்மா பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் கடந்து போனவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய பிஜேபி என் அதெல்லாம் அவர் தான் நீங்கள் போய் கேட்கணும்.
தெரியாமலா நிர்பந்தத்தாலயா?
அதாவதுங்க, பிஜேபி எதிர்ப்பு என்பது இன்னைக்கு நான் பிஜேபியோட சேர மாட்டேன்றது அவருக்கு தனி மனித ஆளுமைகள் சம்பந்தப்பட்டதாக தான் இருக்குதுன்னு எனக்கு தோணுது. அவர் சிறுபான்மையின மக்கள் வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டார், அது உறுதியாக இருக்கிறார்னு கூட நான் சொல்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், மோடியோட வலது பக்கத்தில் போய் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் உட்காரும்போது, ஒன்பது ஆண்டுகளாக கூட்டப்படாத என்டிஏ கூட்டத்தில் உட்காரும்போது அவருக்கு தெரியலையா? அப்போ இன்னைக்கு மோடியோட இந்த பத்தாண்டு கால ஆட்சியை பற்றின முக்கியமான அம்சங்கள்ல அவர் என்னங்க பேசுகிறாரு? என்னைக்கு எது எதிர்த்து பேசியிருக்கார்? இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மும்மொழி கொள்கை எதிராக போராடுதுங்க. இருமொழி கொள்கையை காப்பாற்ற திமுகவால் முடியலன்றாரு. என்ன அபத்தமான குற்றச்சாட்டு. போராட வேண்டிய அளவுக்கு திமுக போராடிக்கிட்டு தானே இருக்குது. திமுக ஆட்சியில் ஊழல், குடும்ப அரசியல், சட்டம் ஒழுங்கு சதிச்சிருக்கு, அதெல்லாம் பேசுங்க, அது ஓகே, நியாயமானது. இருமொழி கொள்கையிலையும் மோடி அரசாங்கத்துடைய மாநில உரிமைகள் மீதான தாக்குதல்லையும் அப்படியே மௌனையா வாய்மூடி இருந்துக்கிட்டு திமுக இருமொழி கொள்கையை காப்பாற்ற தவறு, என்ன ஒரு அபத்தமான சார்ஜ் இது. அப்ப பிஜேபியை கொள்கை சார்ந்து எடப்பாடி எங்க எதிர்த்தாரு சொல்லுங்க, எனக்கு பதில் சொல்லுங்க. அவருடைய பிரச்சனை தனி மனித பிரச்சனை. உடனே கேட்கலாம் அண்ணாமலையை மாத்திட்டான். அண்ணாமலையையும் மாத்திட்டு பிரிஞ்சவங்களை நீங்க சேர்க்க வேணாம்னா அவர் கூட்டணிக்கு தயாரான்னு கேட்குறீங்களே, இருக்கலாம், கூட்டணிக்கு தயாராகலாம், அவர் பிஜேபியோட கூட போகலாம்.
ம்.
அண்ணாமலையே மாற்றணும், பிரிஞ்சவங்களை அதிமுகவில் சேர்க்கக்கூடாது. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு அவர் ஒப்புக்கொள்வாரா? ஒப்புக்கொள்ளலாம். அதெல்லாம் நடக்காதுன்னா நீங்கள் சொல்ல முடியாது. ஆனால் இது ரெண்டு இருக்கிற வரைக்கும் நடக்க மாட்டார், அவர் ஒத்துக்க மாட்டார்.
ம்.
இதுதான் அவர் பிரச்சனை.
ம்.
ஏன்னா ஒரு கட்சியோட அரசியல் நிலைப்பாடு ஒரு தனி மனிதர் சார்ந்ததாக எப்படிங்க இருக்க முடியும்? அப்புறம் அது என்ன கட்சி அது? அது என்ன கட்சி அது நான் கேட்குறேன். ஆகவே அதிமுக ஒரு நெருக்கடியான கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அதில் சரிவு ஆரம்பித்து விட்டது. அவங்க பிரிஞ்சு வெளியில் போனாங்க, தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறாங்க. அந்த தோல்விகளுக்கு தனி மனிதர்கள் மட்டும் காரணமல்ல, கட்சிக்குள்ளே இருக்க குழப்பங்களும் காரணம். அவங்க ஒன்றும் பெரிய, அவங்களுக்கு பிஜேபியா திமுகவா பிரதான எதிரின்னு கேட்டிங்கன்னா திமுக தான் பிரதான எதிரின்னு. சராசரி அதிமுக தொண்டர் இன்னைக்கும் நீங்கள் நேரடியான ஒரு கேள்வி, பிரதான எதிரி திமுகவா பிஜேபியானா திமுக தான் பிரதான எதிரி. மதவாதம் கூட பின்னுக்கு தள்ளப்படும். எழுபத்தஞ்சு சீட் எப்படிங்க ஜெயிச்சாங்க? மதவாதம் தான் பெரிய இஷ்யூனா எழுபத்தஞ்சு சீட் எப்படி ஜெயிச்சாங்க? மைனாரிட்டிஸ் ஓட்டு போட மாட்டாங்கன்னா வெரி குட், மைனாரிட்டிஸ் எப்பயும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்கன்ற கேள்வி எழுவது இயல்பானது. புரியுது இல்லையா? பத்தொம்போதுல சைபர், இருபத்தி நாலில் சைபருங்க. பத்தொம்போதுல ஒன்று, இருபத்தி நாலில் சைபர். ஒன்றுக்கும் சைபருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இருபத்தொன்னில் மட்டும் எப்படி எழுபத்தஞ்சு வாங்குற? ஒரு அசம்பிளி பார்ல ஒரு பார்லிமெண்ட் சீட்டுக்கு ஆறு அசம்பிளி, எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்கிற. அப்போ எவ்வளோ அசம்பிளி வருது? பதிமூணு அசம்பிளி சீட்டு ஜெய் பதிமூணு பார்லிமெண்ட் சீட்டு ஜெயிக்கிறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் இருபத்தி நாலு கணக்குப்படி பார்த்தா அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு தான் ஜெயிக்கணும். எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்கிறீங்க உங்கள் கூட்டணி. எப்படி ஜெயிக்கிறீங்க? மைனாரிட்டிஸ் பெரிய அளவில் உங்களுக்கு இனிமேல் ஓட்டு போட மாட்டான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
அவங்கள நம்ப மாட்டான். இவரும் ஒன்றும் பெரிய மதச்சார்பின்மையால் இருக்காருன்னா கூட என்னால் ஏற்றுக்க முடியலங்க.
டிடிவி
ஓப்பனாக சொல்கிறேங்க, அவர் நினைக்கிறாரே ஒழிய சொல்கிறாரே ஒழிய சில நேரங்களில் இருபத்தொன்னில் போய் எப்படி நின்னீங்க? சரி, இன்ன வரைக்கும் நீ பிஜேபி எதிர்க்காம, நீங்கள் ஏன் பிஜேபி எதிர்க்க வேண்டிய அளவுக்கு எதிர்க்காம இருக்கீங்க? ஏதாவது ஒரு ஹார்ட் ஹிட்டிங் பிஜேபிக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா? இன்னைக்கு மும்மொழி கொள்கையை திணிக்கிறதை ஏற்று அவங்க அலையன்ஸ்லாம் பேசுகிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, ஏதோ தாரை பூசி அழிக்கிறான், தான் எதிர்ப்பை தெரிவிக்கிறான்ல. அதிமுக ஒரு போராட்டம் நடத்துச்சா? அப்புறம் என்ன பிஜேபி எதிர் அது போய் சேர்ந்துடலாமே. அதை தான் கேட்குறான் உள்ளே இருக்கவன்.
ம்.
சுற்றி இருக்கக்கூடியவங்கள தொண்ணூற்றி ஒன்பது சதவீத சீனியர்ஸ் பிஜேபியோட போகணும் தான் விரும்புகிறான்.
ம்.
ஒரே நேரத்தில் திமுகவையும் சமாளிக்க முடியாது, பிஜேபியும் சமாளிக்க முடியாது. இவர் என்ன கனவு கண்டுகிட்டு இருக்காருன்னா விஜய் வந்துருவாருன்னு அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். விஜய் உங்களோட வந்து சேர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் கை குலுக்கி கட்டி பூச்சி இரநூறு சீட்டு ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறத பார்க்கறதுக்கு மோடியோ அமித்ஷாவோ என்ன அந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லாதவர்களா? ஆ அது எப்படி அவன் அலோவ் பண்ணுவான்?
செங்கோட்டையன் அமைதிக்கு பின்னாடி ஏதோ சம்திங் மர்மம் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
நானும் அதை நம்புகிறேன்.
ஆனா அவர் இயல்பிலேயே அமைதியானவர் தானே.
சரி, அப்படிதான். ஆனால் இந்த முறை அமைதிக்கான காரணம் வேறு.
ம்
இது வாழ்வா சாவாங்க இருபத்தாறு. எல்லா நேரத்துலையும் அமைதியாக இருந்த செங்கோட்டையன் இருபத்தாறுலையும் அமைதியாக இருப்பார்னு நினைக்காதீங்க. அவரோட way of functioning, style of functioning வேறு. பட் அவர் அமைதியாக இருந்துருவாருன்னு சொல்லாதீங்க. பல சீனியர்ஸும் அமைதியாக இருக்க மாட்டாங்க.
ம்
இவர் இந்த ஸ்டாண்டில் நேற்று கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்லங்க, வெள்ளாடும் என்னது ஆ ஓனாயும் வெள்ளாடும் ஒன்றா இருக்க முடியாதுன்றது இவர் சொல்.
ம் ஓனாயும்
இது இதில் இதுதான் இவருடைய ஸ்டாண்டுன்னா எழுதி வச்சுக்கோங்க. மே மார்ச் மாதத்துக்கு பிறகு அல்லது ஏப்ரலுக்கு பிறகு வந்து கண்டிப்பாக வந்து வான வேடிக்கைகள் நடக்கும். பிஜேபி எந்த எல்லைக்கும் போய் எடப்பாடியை ஒன்று வழிக்கு கொண்டு வர பார்க்கும், இல்லை என்றால் அதிமுகவை உடைக்கும்.
டிடிவி தினகரன் சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படின்றது.
அவர் பிஜேபி பக்கம் மிக ஆழம், மிக மிக நெருக்கமாக போய் கொண்டிருக்கிறார். அவர் அதிமுகவை விட பிஜேபி ஆதரித்து பேசுவது அதிகமாக இருக்கிறது. அது அவருடைய நிலைப்பாடு. அதில் நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
அந்த அண்ணா திமுகவை மீட்க போறேன்.
கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்றதுல இருக்க ஒரு பாயிண்ட் என்னன்னா, என்டிஏ அலையன்ஸ் சொல்றது கூட்டணி ஆட்சி. நான் ஒரு விஷயத்துல உடன்படுறேன். டிடிவி சொல்றதுல நான் ஒரு விஷயத்துல உடன்படுறேன். அது என்னன்னா, கூட்டணி ஆட்சி அவர் மீன் பண்றாரு என்டிஏ ஆட்சின்னு சொல்லும்போது. ரெண்டு மூணு விஷயம். ஒன்று, முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இருபத்தி ஆறுல ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், திமுக கூட்டணி தோற்கடிக்கப்பட்ட ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அந்த அதிமுக தலைமையில் அமையக்கூடிய ஒரு ஆட்சி கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கும். அதில் பிஜேபிக்கு பெரிய ரோல் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, திமுகவே ஜெயிச்சாலும் இருபத்தாறில் கூட்டணி ஆட்சியாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காமல் முதன்முறையாக தமிழகம் தொங்கு சட்டமன்றத்தை அடுத்த ஆண்டு சந்திக்கும் என்பதுதான் என்னுடைய என்னுடைய கணிப்பு.
இப்ப டிடிவி தினகரன் சொல்றது பாஜகவை பிரதானப்படுத்தியதா இல்ல அதிமுகவை பிரதானப்படுத்தி?
பிஜேபி பிரதானப்படுத்தியது. அதிமுக கூட்டணின்னு கூட அவர் சொல்லலை, என்டிஏ கூட்டணின்னு சொல்றாரு.
என்டிஏ இல்ல தமிழ்நாட்டுல அதுக்கு பேரா தானே.
அதுக்கு வித்தியாசம் இருக்குங்க. இப்போ திமுக கூட்டணின்னு தான் இவங்க போய் எல்லா ஆர்ப்பாட்டமும் பண்றாங்க. இந்தியா கூட்டணி என்ன பண்றாங்க? வார்த்தைன்னு அதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. எல்லா ஆர்ப்பாட்டம் பண்றதும் இவங்க திமுக கூட்டணி தான் பண்றாங்க. இந்தியா கூட்டணின்னு எங்கேயா சொல்றாங்களா? அந்த மாதிரி வந்து என்டிஏ கூட்டணின்னு சொல்றதுக்கும் அதிமுக கூட்டணிக்கும் வித்தியாசம் இருக்குது. என்டிஏ கூட்டணினா அதுக்கான முக்கியத்துவம் மோடி, இந்தியா கூட்டணினா முக்கியத்துவம் ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தான் ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு திமுக கூட்டணி. ஒருவேளை அண்ணா திமுக என்டிஏல சேர்ந்ததுன்னா, மீண்டும் சேர்ந்ததுன்னா அவங்க அதை வந்து அதிமுக கூட்டணின்னு சொன்னாங்கன்னா அது எடப்பாடிக்கான முக்கியத்துவம், இல்லை என்டிஏ கூட்டணின்னு சொல்றாங்கன்னா அது மோடிக்கான முக்கியத்துவம். அப்படிதான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். எப்படி பார்த்தாலும் இருபத்தாறில் தமிழகம் தொங்கு சட்டமன்றத்தை சந்திக்கும், தமிழகத்தின் முதன்முறையாக கூட்டணி ஆட்சி அமையும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம் அது டிஎம்கே அலையன்ஸ்க்கு கூட மெஜாரிட்டி இருக்காது.
ரெண்டு பேருக்கும் வராதுன்றதான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா விஜயும் சீமான் ஃபேக்டரும் வந்து கண்டிப்பாக யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஒரு போக்கை உருவாக்கும் தான் நான் பார்க்குறேன். இன்றைய சூழலில் பார்க்கும்போது நான்கு முனை போட்டி என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதிமுக பிஜேபி கூட்டணி வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசம்.
ம்.
அப்படி இல்லை எடப்பாடி ஒத்துக்கல முரண்டு பிடிக்கிறாருன்னா அதிமுகவை சுக்கல் சுக்கலாக பாஜக உடைக்கும். அப்போ அஞ்சு முனை போட்டியாக ஆறு முனை போட்டியாக கூட அது வரும். அப்படி வரும் கட்டத்தில் கண்டிப்பாக யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழலை நோக்கி தமிழக சட்டமன்றம் முதன்முறையாக தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி தமிழகம் நகர்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
மீண்டும் தேர்தல் ஆணையத்துல போய் எடப்பாடி பழனிசாமி பதில் மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அவங்க கிட்டே சொல்றாரு, தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை இல்லை இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு, உரிமையியல் நீதிமன்றம் தான் கேள்வி எல்லாம் கேட்கணும் அப்படின்றாரு.
அது அவருடைய ஸ்ட்ராட்டஜி. அங்கே போய் பார்க்குறாரு, அவன் என்ன சொல்லுவான்னு தெரியல.
ம்.
அங்கேயும் பெரிய பிரச்சனை உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. லீகலாகவும் பெரிய பிரச்சனை, இடியாப்ப சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்குது. பிஜேபியுடன் கூட்டணி சேர எடப்பாடி சம்மதித்தால் எல்லா பிரச்சனைகளும் ஒரு மந்திர கோலால் தீர்த்து வைக்கப்படும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டேன். நன்றி சார்.
நன்றி மார்ஷல்.